வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலி மாவட்டம் பேட்டைக்கு அப்புறம் திருப்பணி கரிசல் குளம், அதுக்கு அடுத்தால அதே ரோட்டில் வந்தீங்கன்னா மயன் மந்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு 1000 2000 பிளாட்டு, அதில் 1000 வீடு வந்துட்டுங்க. மொத்தம் திருப்பணி கரிசல் குளம் கொண்டாநகரத்தில் மொத்தம் 10,000 பிளாட்டு இருக்குது. வருங்காலத்தில் பெரிய ஊராக மாறப்போகுது. வீடுகள் வர வர ரேட்டு ஆட்டோமேட்டிக்காக கூடிகிட்டே இருக்கும். ஒன்று, ரெண்டாவது இங்கே மேற்கு புறவழிச்சாலை வரப்போகுது. அதனாலையும் உங்களுக்கு ரேட்டு கண்டிப்பாக கூட போகிறது. அதனால் இப்போ எல்லாருமே பழைய பிளாட்டெல்லாம் க்ளீன் பண்ணி விற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. மொத்தம் 4 பிளாட்டு நம்மள்ட்ட விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2 பிளாட்டு புக் ஆகிருக்கு, 2 பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. பிளாட் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக சென்ட்டுக்கு 50,000 ரூபா கிட்ட உங்களுக்கு லாபம் கிடைக்கும். தேவைப்படுகிற ஸ்க்ரீனில் சேர்ந்த நம்பருக்கு நம்மளை கால் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம், வீடு கட்டுனாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். ரோடு வசதி இருக்குது, பஸ் வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது. போர் போட்டால் உங்களுக்கு 50 இல்லை தண்ணியெல்லாம் வந்துடும். மண்ணெல்லாம் செம்மண் தான் பாருங்கள். நல்லா அகலமான ரோடு, சூப்பரான சைட்டு, வீடெல்லாம் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் வீடுனாலும் கட்டிக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு சென்ட்டுக்கு 50,000 ரூபா லாபம் கிடைக்கும். 4 சென்ட் பிளாட்டு, 4 பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம கோட் பண்ணுற விலை கம்மி தான். ஒரு சென்ட் விலை 1,30,000 ரூபா மட்டும்தான். முன்னாலாம் பிளாட்டு சேல்ஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் வாங்கி போட்டு ரீசேல் பண்ணால் கூட சென்ட்டுக்கு 50,000 ரூபா கிட்ட லாபம் கிடைக்குங்க. பாருங்கள், இதான் வடக்கு பார்த்த பிளாட்டு தாங்க. பக்கத்தில் போஸ்ட் இருக்குது, வீடு இருக்குது. இன்வெஸ்ட் பண்ணாலும் வாங்கிக்கலாம், வீடு கட்டினாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் நண்பர்களுக்கும் யாருக்கும் தேவைன்னா, பிளாட்டு தேவைன்னா ஒன்றே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.
YouTube சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும். உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை.